नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए इसके पूर्व काल के बारे में विभिन्न काल में कैसे कैसे बात करना आप लोगों को सुलभ रूप में ये सिखा दिया था। तो पहले आपको एक ही वचन में कैसे कैसे करना, ஒருமையில் தன்மையில் எப்படி சொல்றது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பன்மை படக்கை எல்லாத்துலேயுமே இப்போ நான் உங்களுக்கு வந்து அதே விஷயத்தை தான் சொல்லித்தர போகிறேன். அப்போ வந்து உங்களுக்கு சில விஷயங்களில் வந்து சில இடங்கள் வந்து தெரியாமையே இருக்கும். ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ அதனால் இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணாவே உங்களுக்கு ஓரளவுக்கு சுலபமாயிரும். எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே பேசக்கூடிய அளவுக்கு வந்தார். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், மை ஜாத்தாகும், my ஜாரகாகும், my கயாகும், my ஜாயா, मैं जाता था, मैं जा रहा था, मैं गया था, मैं जाऊंगा அப்படின்ட்டு ஒருமையில ஏழு விதமான காலங்களில் ஒரு வார்த்தையை எப்படி சொல்வது, ஒரே வார்த்தையை ஏழு விதமான காலங்களில் எப்படி சொல்வது அப்படின்ட்டு ஒருமையில வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அப்ப நீங்க அந்த பயிற்சி பயிற்சி செய்ய செய்ய ரொம்ப சுலபமா ஓரளவுக்கு வார்த்தைகள் வந்து உங்களுக்கு தடுமாற்றம் இல்லாமல் சிந்திக்காமல் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து உங்களை தயாராகிடும். ஸோ இந்த இடத்துல திரும்பவும் ஏற்கனவே வந்து நீங்கள் தயாராகிட்டீங்க, அதை வந்து இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதாவது நூறு சதவீதம் இன்னும் தெளிவாக வந்து எப்படி சொல்லலாம். ஏன்னா அப்போ வந்து நான் மைன் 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 அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதே வந்து மாற்றி வெவ்வேறு பெயர் சொல்லி பிரதி பெயர் சொல்லி எப்படி சொல்றது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். பெயர் சொல் அப்படின்னா நான் அப்படின்னா மை, நீ, தும், நீங்கள், நாங்கள், ஆப், அம், அவர்கள், இவர்கள், ஏ, வே, அவன், அவள், இவன், இவள், எக், பக். இப்ப இந்த எட்டு வார்த்தைகளை வச்சு ஒவ்வொரு வார்த்தையை வந்து எந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு வந்து சிம்பிளா சொல்லி, ஓகேங்களா? இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து ஜாத்தாகும், ஆத்தாகும், கர்த்தாகும் வரைக்கும் நான் சொல்லிட்டேன். இந்த இடத்துல வந்து மை பீத்தாகும் அப்படிங்கிறது ஸ்டார்ட். My பீத்தாகும், my பீ ரகாகும், my பீயாகும், my பீத்தாத்தா, my பீ ரகாத்தா, my பீயாத்தா, my பீவுங்கா, my பீவுங்கா, நான் குடிப்பேன். வக் பீத்தா ஹை, வக் பீ ரகா ஹை, வக் பியா ஹை.
வக் பீத்தா தா, வக் பி ரகா தா, வக் பியா தா, வக் பியேகா, வக் பியேகா அவன் அவள் குடிப்பாள். வக் பீத்தா அவன் குடிக்கிறான், அவள் குடிக்கிறாள், அவன் குடித்து கொண்டிருக்கிறான், அவள் குடித்து கொண்டிருக்கிறாள். அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து இது பண்ணேன். இப்போ வக் அப்படின்னு சொன்னேன். அதே எக், இவன் இவள், எக் பீத்தா இவள் குடிக்கிறாள், இவன் குடிக்கிறாள், எக் பீ ரகா இவர்கள், இவன் குடித்து கொண்டிருக்கிறான், இவள் குடித்து கொண்டிருக்கிறாள். எக் பியா இவன் குடிக்கிறான். எக் பீத்தா தா, எக் பீ ரகா தா, எக் பியா தா, எக் பீவுங்க. இது ஆண் பால். ஓகேங்களா? எக் பீத்தி ஹை, எக் பீ ரகி ஹை, எக் பீ ஹை, எக் பீத்தி தி, எக் பீ ரகி தி, எக் பீ தி, எக் பியேகி, எக் பிஏ கி, எக் பிஏ கி. அப்போ பெண்பால் அப்படிங்கிறப்ப கி, அங்க பி தி, தி சவுண்டு. இதுதான் இந்த இந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் அங்கங்கே வந்து நீங்கள் வந்து வார்த்தை கற்பனை செஞ்சு சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனித்து சொல்லணும். வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல, கொஞ்சம் கவனம். பெண்பால் வந்துச்சுன்னா அதை பயன்படுத்துங்க. சரி, இது இல்லைங்க நான் வெறும் பெண்பால் மட்டும்தான் பழகிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. அதை மட்டும் தனிப்பட்ட முறையில் செய்யுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் மாற்றிக்குங்க. ஓகேங்களா? இப்போ ஆப், ஆப் பீத்தே ஹை நீங்கள் குடிக்கிறீர்கள். ஆப் பீ ரகே ஹை நீங்கள் குடித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆப் பீ ஹை, ஆப் பியே ஹை நீங்கள் குடித்திருக்கிறீர்கள். ஆப் பீத்தே தே நீங்கள் குடித்திருந்தீர்கள். ஆப் பி ரகே தே நீங்கள் குடித்து கொண்டிருந்தீர்கள். ஆப் பியே தே நீங்கள் குடித்திருந்தீர்கள். ஆ பியேங்கே நீங்கள் குடித்திருப்பீர்கள். ஹம் பீத்தே ஹை நாங்கள் குடிக்கிறோம். ஹம் பி ரகே ஹை நாங்கள் குடித்துக் கொண்டிருக்கிறோம். ஹம் பியே ஹை நாங்கள் குடித்திருக்கிறோம். ஹம் பீத்தே தே நாங்கள் குடித்திருந்தோம். ஹம் பி ரகே தே நாங்கள் குடித்துக் கொண்டிருந்தோம். ஹம் பியே தே நாங்கள் குடித்திருந்தோம். ஹம் பியேங்கே, பி ஏங்கே ரெண்டுமே மேலே வந்து இதாயிக்கும். ஹம் பியேங்கே அப்படி. ஓகேங்களா? வே அவர், வே பீத்தா ஹை, சாரி வே பீத்தே ஹை, வே பி ரகே ஹை, வே பியே ஹை, வே பீத்தே தே, வே பி ரகே தே, வே பியே தே, வே பியேங்கே. அதே அவர்கள் அப்படிங்கிறத அவர்கள் பெண்களாக இருந்தால் பியேகி, பியேங்கி. அந்த சில இடங்கள்ல வந்து சைலண்ட்டாக அந்த சவுண்ட் வரனால திரும்ப ஒருக்கா சொல்றோம். ஓகேங்களா? ஏ இவர்கள், ஏ பி தே ஹை, ஏ பி ரகே ஹை, ஏ பி ஏ ஹை, ஏ பி தே தே, ஏ பி ரகே தே, ஏ பி ஏ தே, ஏ பியேங்கே, ஏ பி தி ஹை, ஏ பி ரகி ஹை, ஏ பி ஹை, ஏ பி தி தி, ஏ பி ரகி தி, ஏ பி இ தி, ஏ பியேங்கி. ஆண்பால் பெண்பால் இந்த வித்தியாசம் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்குங்க. சொல்ல சொல்ல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஓகேங்களா? ये आपका YouTube Tamil channel, Hindi में बात करेंगे। आइए लगातार देख लेना, जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।